ஏதோ பேருக்கு தொண்டு செய்கிறோம்னு இருக்கக்கூடாது, முழுமையாக நம்ம அந்த தொண்டில் ஈடுபடுத்திக்கணும். அப்படி ஒருத்தர் தான் நம்ம ராகவேந்திரா. ஒரு தொண்டு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா எது எதையும் செய்யறதுக்கு ரெடியாக இருப்பார். அதனால அதை வேற யாரும் வந்து அதுலேருந்து பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து டெடிக்கேட்டட் சர்வீஸ். நான் பலமுறை அவரை பார்த்து வியந்திருக்கேன், எப்படி இவரால் வந்து இந்த அளவுக்கு வந்து பங்காற்ற முடியுது அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து சிறுவாபுரியில் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. இவரும் நம்ம கதிர்மணி, ஆ சிறுவாபுரி கதிர்மணி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கும்பாபிஷேகம், அதாவது கவர்மெண்ட் கொடுத்த அந்த நகரத்தாருக்குன்னு கொடுத்ததை நம்ம நகரத்தார் சமூகத்தினுடைய பெருமையை இவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றிருக்காங்க. அவங்க முதல்ல ஆர்டர் கொடுக்கல, அப்புறம் போய் ஆர்டர் வாங்கி நகர நாங்கள் தான் வந்து எல்லாம் பார்க்கணும். இப்போ இன்னும் ரொம்ப சொல்ல போனோம்னா சிறுவாபுரி, அதாவது சின்னம்பேடுங்கிற அந்த கிராமம், அந்த சிறுவாபுரிங்கிற ஊரை வெளிப்படுத்துறது நம்ம நகரத்தார் தான். அது வந்து பாடல் பெற்ற ஸ்தலம், ஆனால் இடையில வந்து பிரபல்யம் இல்லாமல் இருந்தது. அந்த நான் அந்த பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா, அந்த பாட்டுக்கு சிறுவாபுரியும் ஒரு காரணம் நான் சொல்ல போகிறேன். ஆகையினால அந்த சிறுவாபுரி, அதாவது சின்னம்பேடுங்கிறது அந்த கிராமத்தினுடைய பேர். ஆனால் சிறுவாபுரின்னு பேர் வச்சு இன்னைக்கு சின்னம்பேடுங்கிற அந்த பேர் மறைஞ்சு போச்சு. சிறுவாபுரின்னா தான் எல்லாருக்கும் தெரியுது. அதை கொண்டு வந்தது நம்ம நகரத்தார் தான். அப்படிப்பட்ட அந்த சுவாமிக்கு வந்து கும்பாபிஷேகம் நடந்தபோது இவர்களும் அந்த கதிர்மணி என்பவர்களும் ரெண்டு பேரும் ராப்பகலாக உழைச்சி அந்த கும்பாபிஷேகம். இன்றைக்கும் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த எல்லாரும் சொல்லுவாங்க, ஊர் மக்களும் சரி. ஆமாம், நான் போய் பாராட்டு விழா பண்ணேன் ரெண்டு பேருக்கும். என்னை வச்சு பண்ணணும்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணாங்க. நான் வர்றேன்னு சொல்லி நான் போய் ரெண்டு பேருக்கும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நான் பாராட்டு விழா நடத்தினேன். அப்படிப்பட்ட அந்த ஒரு டெடிக்கேட்டட் சர்வீஸுக்கு தான் அவருக்கு இன்றைக்கு இந்த விருது கொடுக்கப்படுகின்றது. எம்பெருமானுடைய அருளினாலே அவர் வந்து இன்னும் இது போன்ற பல சேவைகளையும் பல நம்ம நகரத்தார் செய்து நம்ம நகரத்தார் சமூகத்துக்கு இன்னும் பெருமை சேர்க்க வேண்டும் அப்படின்னு வாழ்த்தி என்னுடைய ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரசி ஐயாவுடைய மாணவர். நாங்கள் முதல் முதலில் தொண்ணூற்றி ஆறில் சிறுவாபுரிக்கு சென்றோம். செல்லும்போது என்னை இந்த அளவு நான் உயர்ந்திருக்கிறேன் என்றால் சிறுவாபுரி முருகன் தான், அதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இதற்கு முக்கிய காரணம் சிறுவாபுரி நகரத்தார் பாத யாத்திரை ட்ரஸ்ட். அந்த பதினோரு உறுப்பினர்களும் தான் பல சேவைகளை என்னிடம் கொடுத்து நீங்களே பாருங்கள் என்றார்கள். அன்றைக்கு தொண்ணூத்தி ஆறிலிருந்து இன்று வரை பார்த்து வருகிறேன். அப்புறம் ஆனந்த குருக்கள் ஐயா அவர்கள் வந்து இந்த கும்பாபிஷேகத்தின் போது முத்துகணேசனுக்கெல்லாம் தெரியும், என்னையும் கதிர்மணியையும் கூப்பிட்டு நகரத்தார்களுடைய பங்கெல்லாம் வேணும், நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாத்தையும் வசூல் பண்ணி கொடுத்து பண்ணணும்னாங்க. இப்போ ஐயா வந்து எங்களுக்கு பெரிய உறுதுணைகளை அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்குவாங்க, எப்படி நடக்குது என்னென்னு. நான் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜைக்கு வர்றேன்னு சொல்லி மண்டல பூஜை பூர்த்தி என்னைக்கு வந்தாங்க. அது எங்களுக்கு பெருமை.
ஐயா வருஷா வருஷம் ஆடி கிருத்திகை அன்னைக்கு சிறுவாபுரியில காவடிக்கு ஆசீர்வாதம் பண்றது ஐயாவுடையது. அப்பேற்பட்ட சிறுவாபுரி முருகனால தான் நான் இன்று உயர்ந்திருக்கிறேன் என்று கூறி இந்த விருதை பெறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.